திருந்தாத ஆளுநர், பிச்சை பாத்திரம் ஏந்தி நிற்கும் பல மாநிலங்கள். பொங்கி எழுந்த முதலமைச்சர் MKstalin. மாநில சுயாட்சி இன்று ஏன் அவசர அவசியம் என்ற தலைப்பில் முதலமைச்சர் MKstalin நாளிதழ் ஒன்றில் கட்டுரை எழுதியுள்ளார். ஒன்றிய அரசையும் பாதிப்புக்கு உள்ளாகும் மாநிலங்களையும் சிந்திக்க வைக்கும் கருத்துக்கள் அடங்கிய கட்டுரையின் சாராம்சம் இதுதான். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்பதுதான் திமுகவின் அடிப்படை கொள்கை. தலைவர் கலைஞர் அவர்கள் குரல் எழுப்பிய காலத்தை விட இன்றைய காலம் மிக மிக மோசமான காலமாகும். இன்றிருக்கும் ஒன்றிய பாஜக அரசு மாநிலங்களின் மொழி கலாச்சாரங்களை அழிக்க பார்க்கிறது. மாநிலங்களின் உரிமைகளை சிதைத்து சொன்னதை செய்யும் கிளிப்பிள்ளையாக மாற்ற நினைக்கிறது. பல மாநிலங்கள் ஒன்றிய அரசை நோக்கி பிச்சை பாத்திரம் ஏந்தி நிற்கும் காட்சியை தான் பார்க்கிறோம். ஒரு மாநிலத்துக்கு நிதி உரிமையே ஆக்சிஜனாக இருக்கிறது. இதனை பறிப்பது மூச்சற்ற நிலையை உருவாக்கும். மாநில பட்டியல் என்பதை மதிப்பதே இல்லை. அதில் இருக்கும் பொருட்கள் குறித்தும் அவர்களே சத்தமில்லாமல் சட்டம் இயற்றிக் கொள்கிறார்கள். நமக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தவும் எரிச்சல் ஏற்படுத்தவும் ஆளுநர்கள் அனுப்பி வைக்கப்படுகின்றனர். ஆளுநர் செயலை சட்டவிரோதம் என உச்சநீதிமன்றமே தீர்ப்பளித்த பின்னரும் அவர் திருந்தவில்லை, திருந்த மாட்டார். மும்மொழி கொள்கை என்ற போர்வையில் இந்தி மொழி கொள்கையாகவே மாற்றி விடுவார்கள். இது இந்தி பேசாத மக்களை இந்திய நாட்டில் இரண்டாம் தர மக்களாக மாற்றும் சூழ்ச்சி. நாம் எந்த பிரிவினை எண்ணத்தோடு மாநில சுயாட்சி குழுவை அமைக்கவில்லை. எனவே யாரும் தேவையற்ற பீதியை கிளப்ப தேவையில்லை. வேற்றுமையில் ஒற்றுமை காணவே மாநில சுயாட்சி. இப்படி அந்த கட்டுரையில் முதலமைச்சர் MKstalin முத்து முத்தாக சுட்டி காட்டியிருக்கும் செய்திகள் அதிரடி மட்டுமல்ல, பாதிக்கப்படும் மற்ற மாநிலங்களுக்கான அக்கறையும்.